Thriller மூவிஸுக்குன்னு தனி இடம் உண்டு. உலகம் முழுக்க Thriller மூவிஸ்க்கு வந்து அவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கும் த்ரில்லர்ஸ் வந்து அவ்வளோ வெற்றி பெறுது. காரணம் என்னென்னா ஹியூமன் சைக்காலஜி. என்ன நடக்க போகுது, இது யார் பண்ணியிருப்பா அப்படிங்கிற அந்த சஸ்பென்ஸ் த்ரில்லரோடையே நாமளும் ட்ராவல் பண்ணி அதை ஃபைண்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணுவோம். நாம் தோத்துட்டோன்னா அந்த படம் ஹிட்டு, சே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, எப்படி ட்விஸ்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னுட்டு. ஸோ அந்த மாதிரியான படங்கள் வந்து நிறைய வந்திருக்கு. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது retro த்ரில்லர்ஸ். 1960கள், 70கள், 80களில் வந்த தலை சிறந்த Thriller மூவிஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். 90s இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸ்லாம் நிறைய இன்றைக்கி இருக்கக்கூடிய த்ரில்லர்ஸ் பார்த்துருப்பீங்க, வெப் சீரிஸ் பார்ப்பாங்க. ஆனால் நம்ம தமிழில் ஓ இப்படிலாம் படங்கள் வந்திருக்கா அப்படிங்கிறது தெரியாது. இதில் நீங்கள் நிறைய படம் பார்த்துருக்கலாம், சில படங்கள் உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்க வேண்டிய must watch thriller movies, retro thrillers என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Mr GK. Welcome to movie man. முதலாவதாக நம்ம பார்க்க போகிற படம் 1954 வெளிவந்த Andha Naal. இந்த படத்தோட இயக்குனர் வந்து எஸ் பாலச்சந்தர், வீணை பாலச்சந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய படங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டைலாக கிராண்டான திரைப்படங்களாக இருக்கும். இவர் இதுக்கு முன்னாடி பொம்மைன்னு எடுத்திருப்பார், நடு இரவில்னு ஒரு படம் எடுத்திருப்பார். எல்லாமே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மூவிஸாக இருக்கும். ஸோ இந்த படத்தோடைய கிரெடிட் கார்டு கூட வித்தியாசமானதாக இருக்கும். நீங்கள் கூட இப்போ ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம், ட்ரெண்டிங்காக இருக்கும். என்னடா அது அப்போவே 54ல் இந்த மாதிரிலாம் எடுத்திருக்காங்களே அப்படின்னுட்டு. நான் தாங்க படத்தோட இயக்குனர் வீணை பாலச்சந்தர் அப்படின்வார். கேமராமேன், எடிட்டர், என்டையர் க்ரூவுமே வந்து அவங்கவுங்க பேரை சொல்லி ரொம்ப ராவான ஒரு கிரெடிட்ஸாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக அந்த படத்தில் பண்ணியிருப்பார். படத்தில் சிவாஜி கணேசன் ஹீரோ படத்துடைய ஆரம்பத்தில் இறந்துருவார். கம்யூனிகேஷன் ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு ரேடியோ இன்ஜினியர் சிவாஜி கணேசன் வந்து ஆரம்பத்தில் இறந்து போயிடுவார். அவர் ஏன் இறந்தார், எப்படி இறந்தார் அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லக்கூடிய ஒரு வகையான ஸ்பை Thriller அப்படின்னு சொல்லலாம். ஒரு இன்வெஸ்டிகேஷன் மூவியாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக 54லேயே வந்து எடுத்திருப்பாங்க இந்த படத்தை. ஹீரோக்கள்னாலே வந்து எம்ஜிஆர் மாதிரி ஒரு பாசிட்டிவாக காமிச்சிக்கிற அந்த காலகட்டத்தில் சிவாஜி கணேசன் வந்து அப்படியே ஒரு ஆப்போசிட்டாக, அதுவும் ஓப்பனிங் சீனில் இறந்து போகிற ஒரு கேரக்டர் நடித்ததெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக அந்த காலகட்டத்தில் பார்க்கப்பட்டது. இப்போ கூட நம்ம 3 திரைப்படத்தில் வந்து தனுஷ் ஸ்டார்டிங்கில் இறந்துடுவார், தற்கொலை பண்ணிப்பார். கிட்டத்தட்ட இதெல்லாம் பார்த்திங்கன்னா 54லேயே வந்து இந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவராலாக இந்த படத்தில் அடுத்து என்ன நடக்க போகுது, இது யார் பண்ணாங்க அப்படின்னு ஒரு நான் லீனியர் பேட்டர்னில் போகக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு Thriller படம் தான் Andha Naal. இதுவரை நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துருங்க. 1964 வெளியான புதிய பறவை, ரத்த திலகம் மாதிரியான படங்களை எடுத்த தாதா மிராசி இந்த படத்தை இயக்கியிருந்தார். படத்தில் சிவாஜி கணேசன், சௌகார் ஜானகி இவங்களாம் நடிச்சிருப்பாங்க. சௌகார் ஜானகி வந்து இறந்துருவாங்க, ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் இறந்ததாக சொல்லப்படும். ஆனால் உண்மையிலே அவங்க கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. யார் கொலை செய்தா, எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க? அப்படி இறந்தவங்க செகண்ட் ஹாஃபில் திரும்ப உயிரோடு வருவாங்க. அப்போ அது ஆவியா, பேய் பிசாசா, இல்லை அவங்களோட ட்வின்னா, இல்லை கொலையே செய்யப்படலையான்னு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோடு இந்த படம் இருக்கும். சிவாஜி கணேசன் அவருடைய அந்த கேரக்டரை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஹீரோனாலே வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் ஷேடு கொடுத்த காலகட்டத்தில் இல்லை ஹீரோங்கிறவர் வந்து ஒரு ஸ்லிப் ஆகக்கூடிய ஒரு நார்மலான ஆள், தப்பும் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருக்கலாம்னு சிவாஜி கணேசன் அந்த கேரக்டரில் நடிச்சிருப்பார். படத்தில் எல்லா சவுண்ட் ட்ராக்குமே பயங்கர ஹிட்டு. எஸ்பெஷலி பார்த்த ஞாபகம் இல்லையோ அந்த சாங் கேட்கும் போதே வந்து படத்துடைய இந்த Thriller உணர்வை வந்து அந்த பாட்டு கடத்தும். ஆஹா நட மெல்ல நட அப்படிங்கிற சாங்காக இருக்கட்டும், சிட்டுக்குருவி, உன்னை ஒன்று கேட்பேன் அந்த பாடல், எங்கே நிம்மதி, இந்த மாதிரி படத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே பெரிய ஹிட். இன்று வரை நம்ம கேட்டு ரசிக்க முடியும் அந்த சாங்ஸ் எல்லாம். ஸோ படம் Thriller அப்படிங்கிறத தாண்டி ஒரு வகையான உணர்வுக்குள்ளே நம்மளை கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு Thriller. அடுத்ததாக 1967 வெளிவந்த அதே கண்கள். இந்த படத்தோட இயக்குனர் திருலோகச்சந்தர். இவர் அதுக்கு முன்னாடி அன்பேவா, அவள், தெய்வ மகன் மாதிரியான நிறைய ஹிட் படங்கள் கொடுத்தவர். இந்த படம் வந்து அவருக்கு இன்னொரு மிகப்பெரிய பேர். இவ்வளோ பெரிய க்ரைம் Thriller ஐ வந்து அவர் எடுத்திருப்பார். சஸ்பென்ஸ், யார் யார் அந்த படத்தில் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து ஹீரோ ரவிச்சந்திரன் வந்து கொலை பண்ணும்போது அவங்களுடைய கண்ணை பார்த்துருவார். கண் வந்து இந்த முகமுடி மாதிரி துணி கட்டியிருப்பாங்க, அந்த கேப்பில் அந்த கண்ணை பார்த்துருவார். அந்த கண்ணை வச்சு இதே மாதிரி கண் யார் அதோடதா, அவங்க தான் கொலைகாரன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவார். படம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லார் மீதும் சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும், இவங்க கொலை பண்ணியிருப்பாங்களா, அவங்க கொலை பண்ணியிருப்பாங்களான்னு. கடைசியாக நீ ஆடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வித்தியாசமான, யாராலையும் யூகிக்க முடியாத ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கும். நல்ல கமர்ஷியலாகவும் அதே சமயம் விறுவிறுன்னு யார் அப்படிங்கிற அந்த கேள்வியோடையே படம் முழுக்க உங்களை கிரிப்பிங்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு திரைக்கதை. இதுவரை நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். 1969 வெளியான சாந்தி நிலையம். GS மணி இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார். இயற்கை என்னும் இனிய கன்னி அப்படின்னு சொல்லி அந்த பாடல்கள்லாம் கூட பெரிய ஹிட்டு. ஸோ இந்த படம் பார்த்திங்கன்னா எனக்கு சின்ன வயசில் வெள்ளிக்கிழமைகளில் ஒளியும் ஒளியும்லாம் முடிச்சுட்டு இந்த படம் நைட்டு பார்த்த ஞாபகம். ஒரு பங்களாவுக்கு அங்கே இருக்கவங்கள பார்த்துக்கிறதுக்காக போகக்கூடிய ஒரு பெண், அந்த பங்களாவில் என்னென்னத்தெல்லாம் சந்திக்கிறா. திடீர்னு இரவில் பார்த்திங்கன்னா ஒரு பெண் கையில் விளக்கு எடுத்துக்கிட்டு போவாங்க ஒரு பயங்கரமான சத்தத்தோடு. அதை முத முதல்ல பார்க்கும்போது நான் பயந்தது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. நைட்டு 12 மணி ஆனால் டங் டங் அந்த கடிகாரத்தில் மணி அடிக்கும். அந்த பொண்ணு விளக்கோடு அங்கே போவாள், நாய்கள் குலைக்கும். ஸோ அங்கே மர்மமாக என்ன நடக்குது, எதுக்காக அந்த பங்களாக்குள்ளே அந்த பொண்ணு போகுது, யாரை பார்க்க போகுது, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத மெல்ல மெல்ல ரிவீல் பண்ணக்கூடிய ஒரு படம். இப்போ கூட நீங்கள் நடுராத்திரியில் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயப்படுவீங்க. கிளைமேக்ஸில் அந்த பெண்ணு யார், அது யாரை பார்க்க போகிறா அப்படிங்கிறதெல்லாம் ரிவீல் பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சிறு வயதில் என்னை பாதித்த ஒரு படம் அப்படின்னா இதை சொல்லலாம். Must watch thriller. 1977 வெளிவந்த Gayathri படத்துடைய கதை வந்து ரைட்டர் சுஜாதா எழுதியிருப்பார், இயக்குனர் பட்டாபிராமன். பணக்காரராக இருக்கக்கூடிய ரஜினி ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வருவார். அங்கே வந்த பிறகு ஸ்ரீதேவி அந்த வீட்டில் பார்க்குறது என்ன, பகலில் ஒரு மாதிரியான வாழ்க்கையும் அங்கே இரவில் வேறு மாதிரியான சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு பிறகு தான் ரஜினி நிறைய பேர் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்து கொலை பண்ணுறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க. அவர் ஏன் கொலை பண்ணுறாரு, அங்கே என்ன நடக்குது அந்த வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற விஷயம், அந்த வீட்டில் மாட்டிக்கிட்ட ஸ்ரீதேவி எப்படி வந்து ப்ரில்லியண்ட்டாக தப்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக போகக்கூடிய ஒரு Thriller. சுஜாதா அவர்களுடைய டிடெக்டிவ் கதைகளில் வசந்த் கணேஷ்னு ரெண்டு கேரக்டர் வரும்.
போலீஸாக இருப்பாங்க, ஒருத்தர் போலீஸோட அசிஸ்டண்ட்டாக இருப்பார். அவரோட எழுதுகிற இந்த மாதிரியான Thriller கதைகளிலும் அந்த கேரக்டர்ஸ் வரும். அப்படி இந்த படத்தில் ஜெய்சங்கர் போலீஸாக வருவார் அந்த வசந்த் அப்படிங்கிற பேரில். இதுக்கு முன்னாடி பிரியான ஒரு படம் ரஜினி நடிச்சிருப்பார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வசந்த் கணேஷ் அப்படிங்கிற பேரெல்லாம் அதில் வரும். ஒரு மாதிரி டார்க்கான மர்மமான ஒரு Thriller படம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த Gayathri படத்தை பார்க்கலாம். 1978 வெளிவந்த சிவப்பு ரோஜாக்கள், பாரதி ராஜா அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த படம். பொதுவாக பாரதி ராஜா வந்து கதை வேறு ஒருத்தர்கிட்ட கதையை வாங்கி அதை திரைக்கதை இயக்கம்லாம் பண்ணுவார். ஆனால் இந்த படத்துக்கு அவரே கதை எழுதியிருந்தார். படத்துக்கு வசனம் வந்து பாக்யராஜ். 16 வயதினிலே படத்தில் கமல்ஹாசன் வந்து ஒரு கோமணம் கட்டிலாம் நடிக்க விட்டார். வடிவுக்கரசிலாம் வந்து பயங்கர கிராமத்து பெண்ணாக நடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் பிரேக் பண்ணணும், பாரதி ராஜாவில் வந்து மாடர்னாக ஒரு திரைப்படமும் எடுக்க முடியும் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணுற மாதிரியான ஒரு படம் தான் அந்த சிவப்பு ரோஜாக்கள். இதில் கமல்ஹாசன் வந்து கோட்டு சூட்டு போட்டு பயங்கரமாக இங்கிலீஷ் பேசுவார். வடிவுக்கரசியே வந்து ஸ்டைலாக வருவாங்க இந்த படத்தில். ஸோ என்னால் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு செய்து காட்டிய ஒரு திரைப்படம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் பண்ணக்கூடிய கமல்ஹாசன் ஒரு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேரை கொன்று அது மேலே ஒரு ரோஜா செடியை வந்து புதைச்சி வச்சுக்கிட்டே இருப்பார். இவர் ஏன் இந்த கொலைகளை பண்ணுறாரு, இந்த கொலை பண்ணுவதற்கு அவருடைய ஃப்ளாஷ்பேக்கில் சிறு வயதில் நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிற மாதிரியான த்ரில்லிங்காக சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம். அதுவும் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சர்வெண்ட் என்ன பண்ண போகிறானோ அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு இருக்கும். இந்த படம் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர்னே சொல்லலாம். அதன் பிறகு இதே மாதிரி வந்து மூடு பனி, காதல் கொண்டேன், மன்மதன், நடுநிசி நாய்கள்னு நிறைய படங்கள் இதோடைய தழுவலில் வந்திருக்கும். தமிழில் படம் பெரிய ஹிட் ஆனவுடனே ஹிந்தியில் கூட இது வந்து ரெட் ரோஸ் அப்படின்னு எடுத்தாங்க. படத்தில் பாடல்கள் நல்லாயிருக்கும். குறிப்பாக நினைவோ ஒரு பறவை, கமல்ஹாசன் முதல் முதல்ல பாடின பாட்டு. அவர் வந்து ஒரு ஃபாரின் சாங்கை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி எனக்கு அந்த மாதிரி ஒரு ஹை பிச்சில் ஒரு சாங் பாட வேணும்னு இளையராஜாட்ட கேட்டு இந்த பாடல் பாடினதாக சொல்லுவாங்க. ஒரு ஹீரோ முழுக்க முழுக்க ஒரு கொலகாரான கேரக்டரில் நெகட்டிவாக இந்த படத்தில் பண்ணியிருப்பார். அந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இந்த படம் அப்படின்னு சொல்லலாம். 1980 வெளியான மூடுபனி, பாலு மகேந்திரா அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இளையராஜா அவர்களுக்கு 100வது திரைப்படம் இது. இதில் என் இனிய பொன்னிலாவை சாங் வந்து பெரிய ஹிட்டு. பிரதாப் போத்தன், ஷோபாலாம் நடிச்சிருப்பாங்க. பிரதாப் போத்தன் வந்து அழியாத கோலங்களில் பாலு மகேந்திரா தான் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கு அடுத்தடுத்து நிறைய படங்களில் அவரை பயன்படுத்தியிருப்பார். இந்த படத்தில் அவருக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ரோல். ஷோபாவை வந்து கடத்தி வீட்டில் வச்சுருப்பார். அப்போ தான் ஷோபா கண்டுபிடிப்பாங்க பிரதாப் போத்தன் வந்து சிறிய வயதில் ஏதோ சில குடும்பத்தில் நடக்கக்கூடிய சில ட்ராமாவால் வந்து கொலை செய்கிற அளவுக்கு போயிருப்பார். அவர் செய்த கொலை என்ன, அதிலிருந்து எப்படி நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்கங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லக்கூடிய ஒரு Thriller. அன்ஃபார்ச்சுனேட்லி ஷோபா அவர்களுடைய கடைசி திரைப்படம் இதுதான். இந்த படத்துக்கு அப்புறம் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. படம் வந்து அந்த மிஸ்ட்ரி ஃபீலை கொடுக்கணும் அப்படின்னுட்டு ஊட்டி, உடுப்பி, பெங்களூர் மாதிரியான லேண்ட்ஸ்கேப்பில் படத்தை எடுத்திருப்பார் பாலு மகேந்திரா. அந்த காலகட்டத்தில் வெளியான சிகப்பு ரோஜாக்களும் இந்த மூடு பனியும் கிட்டத்தட்ட சிமிலராக ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிற டாக்லாம் இப்போ வந்தது. ஹிச்காக்கோடைய சைக்கோவை நீங்கள் தமிழ் வருஷனாக பார்க்கணும் அப்படின்னா மூடு பனி கண்டிப்பாக பாருங்கள். 1984 வெளியான 100வது நாள், மணிவண்ணன் இந்த படத்தை இயக்கியிருப்பார். ஒரு இத்தாலியன் மூவியோட இன்ஸ்பிரேஷனில் எடுக்கப்பட்ட படம்னு சொல்லப்படுது.
சத்யராஜ், மோகன், விஜயகாந்த், நளினின்னு நிறைய கதாபாத்திரங்கள் படத்தில் நடிச்சிருப்பாங்க. மோகன் நளினியை கல்யாணம் பண்ணி வீட்டில் இருப்பாங்க. அப்போ நளினிக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, அப்போ அவங்க அந்த வீட்டில் பார்க்கக்கூடிய ஒரு பிணம், அதாவது செவுத்தில் வந்து ஒரு பணத்தை அப்படியே வச்சு சிமெண்ட்டு போட்டு மூடியிருப்பாங்க. அதோட எலும்புக்கூடுகளை பார்த்து அவங்க பயப்படுவாங்க. சத்யராஜ் இந்த வேலைகள்லாம் செய்யக்கூடிய ஒரு கொடூரமான வில்லனாக மொட்டை அடித்து கண்ணாடி போட்டிருப்பார். ஒருத்தவனை கொலை பண்ணி எரிக்கிறது புதைக்கிறது நம்ம நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்போம். செவுத்தில் வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அப்படியே உள்ளே வச்சு சிமெண்ட் போட்டு மூடுறது அப்படிங்கிறது புதுசாக இருந்தது, அதிர்ச்சியாக இருந்தது இந்த படம் அந்த காலகட்டத்தில். இன்னும் சொல்லப்போனால் உண்மையாகவே சில க்ரைம்ஸ்லாம் இந்த மாதிரி நடந்தது. கொலை பண்ணி இந்த மாதிரி சிமெண்ட் வச்சு பூசலாங்கிற ஐடியாவை இந்த படம் கொடுத்ததுன்னு சொல்லலாம். நடந்திருக்கு அந்த மாதிரி சம்பவங்கள். இன்னும் சொல்லப்போனால் திருஷ்யம் படத்தெல்லாம் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் கீழே வந்து பணத்தை புதைக்கிறத பார்க்குறோம் சிமெண்ட்டை போட்டு. அதெல்லாம் வந்து பல வருடங்களுக்கு முன்பு 100வது நாள்லேயே படத்துலேயே பண்ணியிருப்பாங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்னாலே பயங்கரமாக பரபரப்பாக வாசிப்பாங்கன்றதை தாண்டி ஒரு Thriller படத்திற்கு அமைதி ரொம்ப முக்கியம். அப்படி நிறைய சைலண்ட் ஷாட்ஸ் இந்த படத்தில் வந்து இருக்கும். ஒரு கொடூரமான வில்லனா சத்யராஜ், அதை கண்டுபிடிக்கக்கூடிய போலீஸாக வந்து விஜயகாந்த், ஹீரோவாகவே பார்த்த மோகன் இந்த படத்தில் வில்லனாக இருப்பார். பயங்கர கொடூரமான ஒரு கொலையாளியாக சத்யராஜ் இருப்பார். அவரை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு போலீஸாக விஜயகாந்த்னு சொல்லி ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான Thriller ஆக அந்த படம் இருக்கும். 1986 வெளிவந்த ஊமை விழிகள், அரவிந்த் ராஜ் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார். அவர் வந்து கருப்பு நிலா, உழவன் மகன் மாதிரியான திரைப்படங்களை எடுத்தவர். ஆபாவாணன் அவர்களுடைய எழுத்தில் அவர் ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கப்பட்ட திரைப்படம். முதல் முதல்ல ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸால் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு இன்றைக்கி எப்படி நம்ம வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு படம் எடுக்க வராங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கேயுமே ஒரு பெரிய அசிஸ்டன்ட் டேரக்டராக இல்லாமல் டேரெக்டாக படம் எடுக்க வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆரம்பமாக இருந்த படம்னு சொல்லலாம். படத்தில் விஜயகாந்த், கார்த்திக், அருண் பாண்டியன், ரவிச்சந்திரன் நிறைய கதாபாத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. படத்தில் நிறைய பெண்கள் கொலை செய்யப்படுவாங்க. அவர்களுடைய கண்கள் வந்து தோண்டி எடுக்கப்படும். யார் கொலை பண்ணுறாங்க, எதுக்காக அவர்களுடைய கண்களை வந்து பர்டிகுலராக எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு விறுவிறுன்னு போகக்கூடிய ஒரு Thriller. படத்தில் பாடல்கள் நல்லாயிருக்கும். தோல்வி நிலையென நினைத்தால் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிலாசபிக்கல் சாங்காக இருக்கட்டும், மாமரத்து பூ எடுத்துன்னு ஒரு மாதிரியான ஹாண்டிங்கான சாங்கு, இதெல்லாமே நல்லாயிருக்கும். ஆபாவாணன் வந்து பிற்காலத்தில் ஒரு சீட்டிங் கேஸில் வந்து மாட்டிக்கிட்டார். அது சம்மந்தமான ஒரு ஜட்ஜ்மெண்ட். அப்போ ஜட்ஜு வந்து ஆபாவாணனை பார்த்து, உங்களுடைய அந்த தோல்வி நிலையென நினைத்தால் அந்த பாட்டெல்லாம் கேட்டு நான் எவ்வளோ மோட்டிவேட் ஆகியிருக்கேன், ஆனால் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு தருவேன், உங்களை வந்து தண்டிப்பேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு தீர்ப்பு எழுதுன்னு தான் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. இன்றைக்கும் விஜயகாந்தோடைய ஒரு கரியரில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு Thriller படம்னா அது ஊமை விழிகள் தான். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். 1993 வெளிவந்த மூன்றாவது கண் படத்தோட இயக்குனர் மணிவண்ணன். இது வந்து ஹிச்காக்குடைய ரியர் விண்டோன்னு ஒரு படம் இருக்கும். அதாவது காலில் அடிப்பட்ட ஒருத்தவன் பெட்டில் அப்படியே இருப்பான், அவனுக்கு வேறு என்டர்டைன்மெண்ட்டே இருக்காது. அப்போ ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நடக்கக்கூடிய ஒரு க்ரைமை வந்து பார்த்துட்டு அதை சால்வ் பண்ண முயற்சி பண்ணுவான். இது அவருடைய படம். கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன் இந்த படத்தில் இருக்கும் இவருக்கு. சரத்குமார், நிழல்கள் ரவி, மன்சூர் அலிகான் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. ஒரு பணக்கார வீட்டு பெண் ஏழை ஒருவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓடி போகலான்னு நினைக்கும் போது அவனோட பெற்றோர்கள் வந்து அந்த பெண்ணை தடுத்து ஒரு ரூமில் போட்டு அடைச்சிருவாங்க. ரூமில் இருக்கிற பெண் எதிர்த்தாப்பில் ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு கொலையை வந்து பார்த்து அதை ஃபோட்டோ எடுத்துருவாள். இவ ஃபோட்டோ எடுக்கிறத பார்க்குற கொலையாளி அவள் கையில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ நெகட்டிவ் வந்து திருடிருப்பான். அதன் பிறகு எப்படி நிரூபிக்கிறாங்க, இதை இன்வெஸ்டிகேட் பண்ண வரக்கூடிய போலீஸாக சரத்குமார் வந்து இந்த கேஸை எப்படி சால்வ் பண்ணுறாருன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம். ஒரு சின்ன பிளாட்டு தான், கொலையாளி யார், நிழல்கள் ரவி தான் அப்படிங்கிறத நம்ம காமிச்சிருவாங்க. பட் அதை நிரூபிக்க எவ்வளோ போராட வேண்டியதாக இருக்குது, அது இருக்கக்கூடிய தடைகள்னால் அந்த தடைகள் எப்படி தாண்டினாங்க அப்படிங்கிறத த்ரில்லிங்காக சொல்லக்கூடிய திரைப்படம். ஸோ ஹோப் இன்றைக்கி 10 retro thriller மூவிஸை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் நீங்கள் எந்தெந்த படம்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க, எது எதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருந்தது, நான் உடனே போய் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் பெரும்பான்மையான மக்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியும். அதுபோல் இப்போ ரீசெண்டாக வந்த பெஸ்ட் த்ரில்லர்ஸ் என்ன, வெப் சீரிஸ்லேருந்து நம்ம பேசலாமா அப்படின்னு உங்களோட சஜஷன்ஸ்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வேறு என்ன டாப் 10 திரைப்படங்களில் என்ன பேசலாம் அப்படிங்கிறதையும் சஜஸ்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான திரைப்படங்களை பற்றி பேச வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள் mr.GK movie மேனுடன். நன்றி.